மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய அதிகமான தகவல்களை தருகின்ற ஒரு தொடரில் நாம் இருக்கின்றோம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஜெபமாலை பற்றி ஜெபமாலை ஆரம்பிக்கவே முடியல பிரதர், எனக்கு ரொம்ப ரொம்ப தடையாக இருக்குது, சொல்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பண்ணுறேன், தூங்கிடுறேன் இப்படின்ட்டுலாம். இதை நான் இந்த வார்த்தைகளை நான் ஏறக்குறைய தினமுமே அதை சொல்லிகிட்டு இருக்கிறேன் வீடியோக்குள்ளே. அப்படிப்பட்ட எல்லாரையும் மாற்றி பக்தியாக ஜெபமாலை ஜெபிக்க வைப்பது தான் இந்த தொடருடைய நோக்கம். மாதாவும் அதை தான் விரும்புகிறாங்க. இப்போ ஜெபமாலை சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா வாய் ஜெபம் சொல்லும், மனசு பார்த்தீங்கன்னா பலவிதமான கற்பனையில் போகும். இங்கேருந்து அமெரிக்கா போய், அமெரிக்காவிலேருந்து ஃப்ரான்ஸ் வந்து, ஜெர்மனி வந்து, ஸ்ரீலங்கா வந்து, இந்தியா வந்து சுற்றி ரவுண்ட் அடிப்போம் நம்ம. கற்பனை இது எல்லாத்துக்குமே இருக்கிற பலவீனம், அது இல்லாதவங்களாம் கிடையாது, கண்டிப்பாக இருக்குது. அந்த மாதிரி பராக்குகளை எப்படி நம்ம இல்லாமல் ஜெபமாலை ஜபிக்கிறதுங்கிறது தான் இன்றைய வீடியோ. இதை வந்து புனித மான்ஃபோர்ட் நமக்கு சொல்லித்தரார் இந்த பகுதியை. வாயின் குரலை விட இதயத்தின் குரலையே கடவுள் அதிகம் கேட்கிறார். அப்போ நம்ம வாய் ஜபிக்குது, ஆனால் மனசு பார்த்திங்கன்னா இதயம் பார்த்திங்கன்னா வேறு இடத்துல சுற்றிட்டு இருக்குது. அதை தடை செய்கிறதுக்கான வழிமுறைகள் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். நாம் என்ன சொல்கிறோம், என்ன ஜபம் சொல்கிறோம் என்பதை பற்றி நமக்கு அக்கறையோ கவலையோ இல்லாத போது கடவுள் அந்த ஜபத்தை ஏற்று நம்மை ஆசீர்வதிக்கணும்னு எப்படி நம்ம எதிர்பார்க்க முடியும்? இது வந்து புனித மான்ஃபோர்ட்ஸ் கேட்குற கேள்வி. அப்போ நம்ம பராக்கு இல்லாமல், பக்தி இல்லாமல், கவனக்குறைவாக இல்லாமல் நாம் ஜபம் செய்வது பெரிய பலன்களை உண்டாக்குன்றார். இந்த பராக்குகளை எல்லாம், இந்த வேடிக்கை, மனசு அலைப்பாயிறது, ஒரு நிலையாக இல்லாமல் பக்தி இல்லாமல் ஜபம் சொல்கிறது, இதெல்லாத்தையும் விளக்கிறதுக்கு புனித மான்ஃபோர்ட் நான்கு வழிமுறைகளை சொல்லித்தரார். நான்கு வழிமுறை, அதை தான் இன்றைக்கி பார்க்கலாம். ஒன்று, இறைவனும் அவர் திருத்தாயும் நம்மை கவனிப்பதாக நாம் நினைக்க வேண்டும். ஜெபமாலை சொல்கிறப்ப உன் காவல் சம்மனசு உன் வலது பக்கத்தில் நின்று நீ சொல்லும் அருள் நிறை மந்திரங்களை அவை நன்றாகச் சொல்லப்பட்டால் எடுத்து சேசுவுக்கும் மரியாய்க்கும் மகுடங்கள் புனைய அவற்றை உபயோகிக்கிறார் என்று சிந்தி. இது ரெண்டாவது. நாம் சொல்கிற ஜபமாலை அருள்நிறை மந்திரங்களை நாம் நன்றாக பக்தியாக கவனத்தோடு சொன்னோம்னா சம்மனசுக்கள் ஆண்டவருக்கும் மாதாவுக்கும் அந்த ஜபத்தை எடுத்துகிட்டு போய் மகுடமாக சூட்டுறாங்களாம்.
என்று இதை நாம் சிந்திக்க வேண்டும். இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது, ஆனால் உன் இடது பக்கம் பசாசு பதுங்கி நிற்கிறது. அதற்குரியதாய் கவனமின்றியும் பக்தியின்றியும் மரியாதை குறைவாகவும் சொல்லப்படும் ஒவ்வொரு அருளிறை மந்திரத்தையும் உடனே கவ்வி பிடித்து தன் மரண புத்தகத்தில் எழுதி கொள்கிறது என்பதையும் நினைத்துக்கொள். அப்போ தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறவங்கெல்லாம் இதை தான் சொல்கிறாங்க. என்னால் சொல்லவே முடியல பிரதர். சொன்னால் தூக்கம் வருது, சொன்னால் நம்ம பாட்டு வேடிக்கை பார்க்குறேன், அப்படியே கற் கற்பனையில் பறக்கிறேன், முடியவே இல்லைன்றாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்கின்ற ஜெபமாலை சொல்கின்ற பொழுது இதெல்லாம் நடக்குது இல்லையா? அந்த மாதிரி நாம் சொன்ன ஒவ்வொரு அருளிறை மந்திரத்தையும் பசாசு கவி பிடிச்சிட்டு போதான். எப்படி ஒரு பூனையோ பூனை எலியை கவி பிடிச்சிட்டு போகுது, அந்த மாதிரி புலி எப்படி மானை கவி பிடிச்சிட்டு போகுதோ அந்த மாதிரி பிடிச்சிட்டு போயிடுது, எல்லாம் வீணாக போகுது. அந்த மாதிரி அருள்நிறை மரிய ஜபங்கள் எல்லாம் அதை நாம் சிந்திக்க வேண்டுங்கிறார். இது மூன்றாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு பத்து மணி ஜபத்தையும் ஒரு தேவரகசியத்தின் மகிமைக்காக ஒப்பு கொடுக்க மறக்காதே. ஒவ்வொரு பத்து மணியையும் சொல்லும்போது தேவரகசியத்தில் இயேசுவும் மாதாவும் கொண்டுள்ள தொடர்பை மனதில் சித்திரம் போல் சிந்திக்க முயற்சி செய். அப்போ தியானிக்கணும். இதுதான். ஸோ இந்த நாலு அட்வைஸும் நமக்கு கொடுக்குறார் புனித மான்ஃபோர்ட். ஒன்று, மா ஜெபமாலை ஜபிக்கிறப்போ மாதாவும் இயேசுவும் நம்ம பக்கத்திலே நிற்கிறதா நாம் நினைக்கணும். ரெண்டாவது, நம்முடைய காவல் சம்மனசு நம்முடைய வலது பக்கத்தில் நின்று நாம் ஜபம் சொல்லும்போது, அருள்நிறை மந்திர ஜபம் சொல்லும்போது அவை நன்றாக சொல்லப்பட்டால் எடுத்து ஆண்டவருக்கும் மாதாவுக்கும் கிரீடமாக சூட்டுறாங்க. மூணாவது, பக்தி இல்லாமல் வேடிக்கை பார்த்துட்டு, கவனக்குறைமா பராக்கு பார்த்துட்டு, கற்பனையோட நாம் சொல்கிற ஒவ்வொரு மரியாதை குறைந்த அந்த அருள் நிறைந்த மரிய ஜபத்தையும் பசாசு கவி பிடிச்சிட்டு போயிடுது. அதை நாம் நினைக்க வேண்டும். நான்காவது, ஒவ்வொரு தேவ ரகசியத்தையும் ஒரு பரலோகத்து மந்திரம் ஒரு பத்து அருள்நிறைந்த மரியை மட்டும் சொல்கிறது மட்டும் அது அது தியானம் அல்ல. ஒரு தேவரகசியத்தை சொன்னால் அதை தியானிச்சுட்டு இந்த பத்து ஜபம் அருள் நிறைந்த மரியை சொல்லணுன்றார் புனித மான்ஃபோர்ட். புனித முத்தி பேறு பெற்ற ஹெர்மன் என்பவர் கூறுகிறார், ஒரு காலத்தில் அவர் ஜபமாலையை கவனத்துடனும் பக்தியுடனும் தேவரகசியங்களை தியானித்து கொண்டே சொல்லும்போது தேவ அன்னை ஒளி வீசும் ஆச்சரிய அழகுடனும் மகத்துவத்தோடும் அவருக்கு தோன்றுவார்களாம். நாள் போக்கில் அவருடைய உருக்கம் குறைந்து போனதால் அவர் ஜபமாலையை அவசரமாகவும் முழு கவனமின்றியும் சொல்லி வந்தார். அப்போது ஒரு நாள் தேவ அன்னை அவருக்கு தோன்றினார்கள். அவர்கள் அழகின்றி சுருக்கம் விழுந்த முகத்துடன் துயரமாய் காணப்பட்டார்கள். இதை கண்ட முத்தி பேறு பெற்ற ஹெர்மன் மிகவும் மலைத்து நிற்கையில் தேவத்தாய் பேசினார்கள். நம்மளாம் இப்படி தானே சொல்கிறோம், கவனம் இல்லாமல் பக்தி இல்லாமல் பராக்கோட.
கற்பனையோட வாய் மட்டும் சொல்லி மனசு மட்டும் மனசு வேற எங்கெங்கேயோ அலைப்பாய்ந்துட்டு சொல்கிறப்பெல்லாம் மாதா நம்ம முன்னால் சுருக்கம் விழுந்த வயதான தோற்றத்தில் அப்படியே நின்று நம்மள்கிட்ட சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, ஹெர்மன், இந்த ஹெர்மன்கிறது அவர் மாதாவை பார்த்தவர், அந்த இடத்துல நம்ம பேரையும் வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறோம், கவனம் இல்லாமல் ஜெபமாலையை. ஹெர்மன், உன் பார்வையில் நான் இவ்வாறு தான் இருக்கிறேன், ஏனென்றால் உன் ஆன்மாவில் நீ என்னை இப்படித்தான் நடத்துகிறாய் மகனே. அதாவது வெறுக்கப்பட்ட இனந்தெரியாத ஒரு பெண்ணை நடத்துவது போல். ஐயோ, படிக்கிறப்பே பயங்கரமாக வலிக்குது மனசு. கவனக்குறைவாக சொல்லப்படுகிற ஒவ்வொரு அருள் இந்த மரியாவுக்கும் மாதா எப்படி வருத்தப்பட்டு சொல்கிறாங்க பாருங்க நம்மள்கிட்ட. அதாவது வெறுக்கப்பட்ட இனந்தெரியாத ஒரு பெண்ணை நடத்துவது போல் நான் பெற்றுள்ள வரங்களை வாழ்த்தி தேவரகசியங்களை கவனமுடன் தியானித்து மரியாதையுடன் ஏன் என்னை நடத்துவது நடத்துவதில்லை மகனே? அப்பா, பயங்கரமான கேள்வி. இவ்வளோ இறங்கி வந்து யார், எந்த தாய் இப்படி பேசுவாங்க? எந்த தாய் பேசுவாங்க இவ்வளோ உருக்கத்தோட? அதனால் பக்தியாக ஜெபிங்க குழந்தைகளேன்றாங்க மாதா. அன்பானவர்களே, இந்த மாதிரி ஏகப்பட்ட பாயிண்ட்ஸை ஆரம்பத்திலேருந்து இந்த நாற்பது நாற்பத்தி ஒரு பதிவில் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அப்பொழுதும் கூட நிறைய பேர் எனக்கு இதே குறைப்பட்டு என்னால் முடியல, ஜெபமாலை சொல்ல முடியல, பக்தியாக சொல்ல முடியல, தூக்கம் வருது, கொட்டாய் வருது, சோம்பேறித்தனம் வருது, தள்ளி போடுறேன், இப்படிலாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மருந்தாகத்தான் இந்த தொடரை நாம் பார்த்துட்டு வரோம். இன்னும் வரும், இன்னும் வரும், விடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். இந்த நிலைமையிலேருந்து நாம் நிச்சயமாக மேலே எழுப்பி விடுவாங்க மாதா. நாம் தைரியத்தோடு தொடர்ந்து இந்த ஜெபமாலை ஜெபிக்கணும். அதுதான் மாதா கேட்குறது ஒன்றே ஒன்று. அதை செஞ்சிட்டோம்னா நமக்கு இருக்கிற இந்த குறைபாடுகள்லேருந்து வெளியே வந்துடலாம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் செய்திகளை பரப்புகிற தூதராக இருக்க உங்களை வேண்டுகிறேன். யாருக்காச்சும் ஒருத்தருக்குனாச்சும் இதை தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.